சமூக வலைதளங்களில் பார்வையாளர்களை ஈர்க்கும் ஆர்வத்தில் இளைஞர் ஒருவர் விபரீத முயற்சியில் ஈடுபட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை வைகை ஆற்றுக்கு இளைஞர் ஒருவர் தனது நண்பர்களுடன் சென்றுள்ளார். சமூக வலைதளங்களில் பார்வையாளர்களை ஈர்க்கும் ஆர்வம் காரணமாக அந்த இளைஞரும் அவரது நண்பர்களும் ஆற்று நீரில் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்தனர். தீ வேகமாக பரவியதுடன் அந்த இளைஞர் ஆற்றில் குதிக்கிறார். இந்த விபரீத முயற்சியை பார்த்தவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். தண்ணீரின் வேகத்தால் தீ சில நொடிகளுக்குள் அணைந்துவிட்டது. இந்த காணொலி இணையத்தில் வேகமாக பரவிய நிலையில் அந்த இளைஞர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறைக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே வங்கதேசத்தில் இரும்பு பாலத்தின் வழியாக செல்லும் தொடர்வண்டி மீது ஏறி இளைஞர் ஒருவர் சாகசம் செய்துள்ளார். சப்வே சர்ஃபர்ஸ் எனப்படும் கைபேசி விளையாட்டில் வருவதைப் போல அந்த இளைஞர் இரும்பு கம்பிகள் மீது மோதாமல் இருக்க குனிந்து நிமிர்ந்து செல்கிறார். சமூக வலைதள பார்வையாளர் மோகத்தால் இளைஞர்கள் ஆபத்தான முறையில் ஈடுபடுவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.